உங்களை எல்லாரும் வேடிக்கை பார்ப்பாங்க. இங்க கூட்டத்துக்குள்ள இருந்தா பிதுக்கி விட்டுருவாங்க, நசுக்கி விட்டுருவாங்க. உங்களுக்கே தெரியாது. நல்ல போட்டோ கூட எடுக்க முடியாது. போயிடணும், கெத்தா அங்க போய் நிக்கணும். பாப்பா எப்பா போட்டோ கிட்ட எடுத்துட்டு ஓடியாங்க. வேஷம் போட்டது ஒரு ஆளு, கூட வர்றது எட்டு பேரு. ஆஹ் மதுனியா, கொழுந்தியா, அத்தை, மாமா, சித்ததி எல்லாத்தையும் கூட்டு வர்றீங்க. அவனை ஒருத்தனை வச்சு அவனமே போட்டோ எடுக்காதீங்க. வீட்டுக்காரையும் கொஞ்சம் எடுங்க பாவம். அவர் பாவம் தூக்கியே சுமக்கிறாரு, அவரை போட்டோ எடுக்க மாட்டேங்கிறீங்க. அவரையும் ரெண்டு போட்டோ எடுத்து பாருங்க வீட்டுல. அவங்க தான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறவங்க. போயிருங்கம்மா, கொஞ்சம் முன்னாடி போயிருங்க. ஏமா தங்கச்சி, ஏமா அங்க போயிருங்கம்மா. லைட்டு வெளிச்சம்லாம் உங்களுக்கு கொடுக்க மாட்டோம். இந்த போர்டு எல்லாரும் சம்பாதிக்கலாம், எல்லாத்துக்கும் சந்தோஷம் தான். போட்டு வேஷம் போட்டவங்கலாம் போயிருங்கம்மா, வந்திருக்கம்மா. மீனாட்சி வேஷம் போட்டவங்க, சொக்கநாதர், முருகன், கருப்புசாமி எல்லாம் ஃப்ரெண்ட்ல போயிருங்க. போயிருங்கப்பா. போட்டுப்பா, போட்டு போட்டு.
இன்னைக்கு எப்படி நாலு மணி நேரம் ஆயிரும். மணி ஏழரை, நைட்டு வர பத்தரை பதினொன்றரை ஆயிரும். இனி வர வர கூட்டம் அதிகமா இருக்கும். வாங்க சார், போட்டு போட்டு போயிடும். வர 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 வர்றப்பா. வாங்க வேகத்துல வாங்க சாமி, முன்னாடி போங்கம்மா, முன்னாடி தேர்கிட்ட போயிருங்க. கும்மி அடிக்கிறாளே, குலவை அடிக்கிறாளே, மேக்கப் போட்டிருக்காளே. ஆ போட்டு முன்னாடி போயிடுங்க. லைட்டுக்கு பின்னாடி நிக்க கூடாது. அம்மா போயிருங்கம்மா, அங்க போயிடணும், தேரடிக்கு போயிடணும். போயிரு, எல்லாரும் ஃப்ரெண்ட்ல போயிரு. கடைசியில சாமி வரும்.